அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய பதிவு சுபாஷிதம். சுபாஷிதம் என்பது ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஷாகாக்களில் தினசரி படிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஆர்எஸ்எஸ் தனது ஷாகாவில் பிரிவினையை வளர்த்துக்கிறது, மக்கள் மனதில் அதை செய்கிறது இதை செய்கிறது, தீவிரவாதத்தை வளர்த்துகிறது என்று சொல்பவர்களுக்கு ஒரு பதிலாக இந்த பதிவை செய்கின்றேன். சுபாஷிதம் என்றால் நன்றாக சொல்லப்பட்டது அல்லது நல்ல வார்த்தைகள் என்று பொருள். ஷாகாவிலே தினசரி சூரிய நமஸ்காரம், சின்ன சின்ன உடற்பயிற்சிகள், யோகா பயிற்சிகள், விளையாட்டுகள் எல்லாம் முடிந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து தேசத்தினுடைய விஷயங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரத்திலே அங்கே படிக்கப்படக்கூடிய ஒன்று ஒன்று தேசபக்தி பாடல் பாடுவார்கள். அடுத்து சுபாஷிதம் படிக்கப்படும், அமிர்தவசனம் படிக்கப்படும். அமிர்தவசனம் என்பது முன்னோர்கள் நமக்கு முன்னே சென்றவர்கள் சொன்ன நல்ல வார்த்தைகள். சுபாஷிதமும் அதுதான். இது தமிழிலும் இருக்கும், சமஸ்கிருதத்தில் உள்ள ஸ்லோகங்களும் இருக்கும். அதில் இரண்டு சுபாஷித வார்த்தைகளை இரண்டு பதிவாக போடலாம் என்று நினைக்கின்றேன். இந்த சுபாஷிதத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்லி மனனம் செய்துதான் ஒவ்வொரு சுயம் சேவகனும் வெளியே வருகின்றான். அந்த சுபாஷிதத்தை மனனம் செய்பவனுடைய மனமும் குணமும் எப்படி இருக்கும் என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். ஒரு சுபாஷிதம். ஸ்ரோத்ரம் ஸ்ருதேநைவ ந குண்டலேன தானேன பாணிர் ந து கங்கணேன விபாதி காய கருணாபராணாம் பரோபகாரைர் ந து சந்தனேன. ஸ்ரோத்ரம் ஸ்ருதேனைவ ந குண்டலேன தானேன பாணிர் ந து கங்கணேன விபாதி காய கருணாபராணாம் பரோபகாரேர்ன து சந்தனேன.
இதனுடைய பொருள் ஸ்ரோத்ரம். ஸ்ரோத்ரம் என்று சொன்னால் காதுகள். காதுகள் ஸ்ருதேனேவ, ஸ்ருதே ஸ்ருதேன கேட்பதற்காக, நைவ ந குண்டலேன குண்டலங்களை அணிந்து அலங்கரிப்பதற்கானது அல்ல. காதுகள் என்பது கேட்பதற்கானது. தானேன பாணிர், தானம், தானம்னா கொடுப்பதற்காக, பிறருக்கு கொடுப்பதற்காக வேண்டித்தான் கைகள். ந து கங்கணேன வளையல்கள் போட்டு அழகுபடுத்துவதற்காக அல்ல. விபாதி காய கருணாபராணாம், நம்முடைய இந்த உடம்பு கடவுள் நமக்கு தந்திருப்பது. பரோபகாரேர்ன து சந்தனேன, பரோபகாரேர் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே அன்றி ந து சந்தனேன சந்தனம் பூசிக்கொள்வதற்காக அல்ல. சந்தனம் என்று சொல்லும் பொழுது வாசனை பொருட்கள் எல்லாம், சுகந்த பொருட்கள் எல்லாமே சந்தனம் தான். சந்தனம் பூசிக்கொள்வதற்காக அல்ல. ஸ்ரோத்ரம் ஸ்ருதேனைவ ந குண்டலேன தானேன பாணிர் ந து கங்கணேன விபாதி காய கருணாபராணாம் பரோபகாரேர் ந து சந்தனேன. காதுகள் கேட்பதற்கே அன்றி குண்டலங்களுக்கு அல்ல, கைகள் கொடுப்பதற்கே அன்றி கங்கணங்களுக்கு அல்ல. இந்த உடல் பிறருக்கு உதவுவதற்காக அன்றி சந்தனம் பூச்சுக்கு அல்ல. சுபாஷிதம் நன்றாக சொல்லப்பட்ட விஷயங்களை கேட்டீர்கள். இதுபோல பலவிதமான சுபாஷிதங்களை கேட்டுத்தான் ஒரு சுயம் சேவகன் ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய சேவை பணியாளனாக மாறி மேன்மைப்படுகின்றான். அந்த கொள்கை உணர்வோடு தான் அவனுடைய வாழ்க்கை நடக்கின்றது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDN's.